வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் கோட்டையை கைப்பற்றிய ஓபிஎஸ், அதிமுகவில் மீண்டும் பரபரப்பு. சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டது. பலரும் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்று நிர்வாகிகள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தொண்டர்கள் பிரிந்து செயல்படுகிறார்கள். குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிமுகவின் ஒவ்வொரு தொண்டர்களும் எடப்பாடியின் பேச்சை கேட்கவே மாட்டோம். சசிகலா ஒரு தனி ஆலோசனை கூட்டத்தை நடத்தி பெண் ஆதரவுகளை வைத்திருக்கிறார். அதே சமயம் ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஓட்டுக்களை நாங்கள் ஓபிஎஸ்ஸின் ஆதரவு இல்லாமல் அதிமுகவிற்கு போட மாட்டோம் என்பதை விடாப்பிடியாக கூறி வரக்கூடிய நிலையில் மூத்த அமைச்சர்களும் முன்னாள் நிர்வாகிகளும் ஏன் அதிமுகவில் எடப்பாடியின் விசுவாசிகளாக இருக்கக்கூடியவர்களும் ஓபிஎஸ் அவர்களை எதிர்க்கலாம். ஆனால் உண்மையான தொண்டர்கள் ஒவ்வொருவரும் ஓபிஎஸ் வேண்டும், அதிமுகவிற்கு தேவை, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவு கண்டிப்பாக தேவை. ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக உங்களுக்கு நிரூபித்து காட்டிவிட்டார் ஓபிஎஸ் அவர்கள். இனியும் ஏன் எடப்பாடி தயக்கம் காட்ட வேண்டும்? ஓபிஎஸ் இல்லாமல் 11வது தோல்வியை எடப்பாடி தழுவ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது நிச்சயம் நடந்தே தீரும். அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைத்தோ கூட்டணியில் இணைத்தோ தேர்தல் பிரச்சாரத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான் ஓபிஎஸ் மூலமாக அதிமுகவில் எடப்பாடியின் கோட்டையை மீட்டெடுக்க முடியும். இல்லை என்றால் தோல்வி தோல்வி தோல்வி, எடப்பாடி பழனிசாமி தோல்வி என்று திமுகவின் தொண்டர்கள் கூட விமர்சனம் செய்து அதிமுகவை கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய நிலைமையை உருவாக்க வேண்டுமா என்ற கேள்விகளை மக்களிடம் தற்பொழுது தொண்டர்களும் நிர்வாகிகளிடம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இனியும் தாமதமானால் அதில் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் திமுகவிற்கு சிக்கலாகவே மாறும். ஒரு கட்சி வெற்றியடைய வேண்டும் என்றால் தலைமை எந்த அளவிற்கு செயல்பட வேண்டுமோ அதே அளவிற்கு களப்பணிகளை மேற்கொள்ள தொண்டர்கள், பூத் கமிட்டிகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் களத்தில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை மட்டும்தான் அதிமுக பெறும் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது எடப்பாடியின் கோட்டையை கைப்பற்றிவிட்டதாக சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. உண்மையான தொண்டர்கள் யார் பக்கம் ஆதரவுகள் இருக்கிறது, எடப்பாடியால் அதிமுகவை வெற்றியடைய வைக்க முடியுமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.